நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு. மகிழ்ச்சி.
ரணமா அருகில் நின்று நேரும் ரணமா கொல்லாமல் நெஞ்சை.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன்
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நல்ல பிளேயர்னா.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
அண்ணே, அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாரு.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தான் இருக்கும். சரி, அவன் என்ன சொல்றான் கேப்போம். பன்றிக்கரை, இந்த பன்றி மட்டும் பத்தாது, தொடர்ந்து நீ பல பன்றிகளை பெற வேண்டும்.
நன்றி மன்னா.
நான் கூட தம்பி சாதாரண நினைச்சிட்டு இருந்தேன், ஏகப்பட்ட வச்சு இல்லாமல் தெரிஞ்சு வச்சிருக்கு.
யாரா நீ?
Mental specialist.
இன்னும் மெண்டல் ஆகலடா, அதுக்குள்ள யாரு உன்னை சொல்லி அனுப்புனா? ஆனவன நானே தேடி வரேன் போ. பயப்படக்கூடாதா, இது ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசு. ஆஹா, அவனேதான்.
நீ முதல்ல குதிச்சு சாவையா, அதே மாதிரி நானும் குதிச்சு சாவனா. ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
இந்த விளையாட்டு தனத்தையெல்லாம் வீட்டுல மூட்டை கட்டி வச்சுட்டு வரப்பாரு.
இரு, இல்லைன்னா போ, எந்த கட்சிக்கோ போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்ற. அவனும் முதல்ல அடுப்புலால சேர்த்துக்கிறணும்ல.
நேர்ல பார்த்தா விஜய் இவனை அண்ணன்னு கூப்பிடுவானா என்னன்னு தெரியல. ஆனா இவனே இவனை அண்ணன் அண்ணன்னு பல தடவை சொல்லிப்பான். வெண்ணப்பைய.
திரும்பி திரும்பி சொல்றீங்க. உலக நாடுகள், உலகில் 20 நாடுகள்.
உலக நாடுகள், உலக உருண்டை, நாய்க்கு ஒரு மயிரும் தெரியாது. ஆனா பேச்சு மட்டும் ட்ரம்ப் கணக்குல பேசுவான்.
அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கல. என்னோட என் தலைமை ஏற்று, எனக்கு ஒரு தலைவன், எனக்கு ஒரு தத்துவம், எனக்கு ஒரு கனவு, எனக்கு ஒரு நோக்கம்.
அங்கங்க பிச்சை எடுத்து சாப்பிடுறது தத்துவம், திரள் நிதி வாங்கி தின்னு தொப்பையை பெருக்கிறது நோக்கம்.
எனக்கு என் மொழி இனத்தை முன்னி
இந்த பைத்தியக்கார பயத்தை மாட்டிக்கிட்டு இந்த தமிழ் தேசியம் படுற பாடு இருக்கே, ஐயோ ஐயோ.
எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல். எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல்.
பித்தலாட்ட பிசுறு, மணல் மாஃபியா கிட்ட பிச்சை வாங்கி பொழைக்கிற மூதேவி தானடா நீ.
பசுமை, தாய்மை, பொருளாதாரம் எல்லாம் எனக்கு இருக்குது. இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினைச்சு என்னோட எங்களோட யாராவது நிக்க வந்தா
உன்னோட நிக்கிறதுக்கு அவன் தலையில குதிச்சு சாவலாண்டா சாமா.
அது இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து.
ஹிந்தி பேசுற மோடிக்கு முட்டு கொடுக்கிற மூதேவி எப்படியெல்லாம் உருட்டுது பாரு.
யாராவது வந்தா யோசிக்கலாம். இப்ப வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா கூட்டணின்னா சீட்டு எவ்வளவு, நோட்டு எவ்வளவு, அது எனக்கிட்ட இல்லை.
இல்ல இல்லன்னு நாய் இசூசு காரு பீச் பங்களான்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. தம்பிங்க அங்க நடுரோட்ல திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கிறானுங்க.
எனக்கிட்ட ரெண்டு பெட்டி, நோட்டு பெட்டி, சீட்டு பெட்டி, ரெண்டு பெட்டி நம்மகிட்ட இல்லை.
பிரபாகரன் மட்டும் உயிரோட இருந்தா இந்நேரம் உன் பேச்ச கேட்டு உன் வாயில 5 புல்லட்டை இறக்கிருப்பான்டா.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti Indian.
நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு. மகிழ்ச்சி.